அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் வெளியே நிப்பாட்டிக்கலாம். ரொம்ப மெயினான லொக்கேஷனில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். ரெண்டு பெட்ரூம் வந்துடும். ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு கீழ் வீடு. வாட்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துடும். போர் வசதி இருக்குது. கார்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பேங்க் காலனிக்கு பக்கத்தில் வரும். அதாவது ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்குது. மாட்டுத்தாவணிக்கு கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்ரு வரும். பெரியாருக்கு ஒரு ஆறு கிலோமீட்ரு வரும். ரொம்ப மெயினான ஏரியாவில் தான் வீடு இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு பன்னெண்டு லட்சம் வரும். லீஸ் பீரியட் ரெண்டு வருஷம் கொடுப்பாங்க. வீடு நல்லா பெரிய வீடு தான். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு மெயினான லொக்கேஷனில் இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு பன்னெண்டு லட்சம். வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.